மே 21 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூக்கத்துல எந்திரிச்ச பாக்கியா சௌந்தர பாண்டிய பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு தண்ணி வேணும்னு கேட்ட உடனே தண்ணியை கொண்டாந்து கொடுத்துட்டு தானே படுத்தான், இப்ப கூட உறங்க விடாம என்னைய எழுப்பி ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பேசாம போங்க அப்படின்னு திட்டி விட்டாராங்க. சௌந்தரபாண்டிக்கு தூக்கம் வராம முத்துப்பாண்டியுடைய ரூம்பை போய் தட்டுறாங்க. அப்ப எசைக்கு திறக்கலாம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அதுக்குள்ளேயே முத்துப்பாண்டி எந்திரிச்ச உடனே எசைக்கு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இலை முத்துப்பாண்டி, உனக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்க வேண்டாம் வா ஹாலுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. இவங்க அப்படி என்ன பேசுவாங்க அப்படின்னு எசைக்கு ஒட்டி கெடுக்கிறாங்க. ஆனா அவங்க காதுல எதுவுமே விழுகல. இந்த சண்முகம் ஒரு முரணு தான், ஆனா அவன் ஒரு முட்டா பையன். இத்தனை நாளா அவனை ஏமாத்திக்கிட்டு இருந்தான். ஆனா பரணி படிச்சவ, அதுவும் ரொம்ப படிச்சவ. இப்ப புத்திசாலியும் முரணும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கிறது கோவில் நகை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்குள்ள இந்த கோவில் நகையை நம்ம எங்கேயாவது இடம் மாத்தணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன பேசுறாங்கன்னு சுத்தமா நம்ம காதுலயே விழுகலையே அப்படின்னு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க எசக்கி. தூக்கம் வராம பரணி எந்திரிச்சு சண்முகத்தை எழுப்புறாங்க. என்ன இந்த நேரத்துல எழுப்புற, உன்னைய பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, எந்த நேரத்துல எப்படி இருப்பனே எனக்கு தெரியல அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. டேய், எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் இப்பதான் ஞாபகம் வருது, அதை உன்கிட்ட சொல்லலான்னு தான் நான் இப்ப எந்திரிச்சு உன்னை எழுப்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு எனக்கு சொல்லு, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சண்முகம் வந்து சொல்றாங்க. எங்க வீட்டுல ஒரு ரூம் இருக்குது, உனக்கு தெரியும் தானே? அந்த ரூமுக்குள்ள எங்க அம்மாவை கூட இது வரைக்கும் எங்க அப்பா விட்டதே கிடையாது. அவர் எனி டைமும் அந்த ரூமை பூட்டி தான் வச்சிருப்பாரு. சாவியை கூட யார் கண்ணிலையும் படாம ஒளிச்சுதான் வைப்பாரு. அந்த ரூமுக்குள்ள அவரை தவிர வேற யாருமே இது வரைக்கும் போனதே கிடையாது. ஒருவேளை நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற அந்த கோவில் நகை அந்த ரூமுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆமால, நாமளும் சின்ன பிள்ளையில அங்க போய் விளையாடும் போதெல்லாம் அந்த ரூமு பக்கம் போகக்கூடாதுன்னு உங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாருல்ல. நீ சொல்றது கரெக்டு தான், பின்ன எதுக்காக உங்க அப்பா அந்த ரூம் கதவை பூட்டி ஒளிச்சு வைக்கணும் சாவியெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. சரி கிளம்பு, உடனே போய் அந்த ரூம்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்தாரலாம் அப்படின்னு பரணி சொல்றாங்க. இத்தனை நாள் பொறுத்துட்டோம், இன்னைக்கு ஒரு நைட்டு நம்ம பொறுத்து இருந்து அதுக்கப்புறமா போய் பார்த்துக்கலாம், பேசாம போய் பாடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. விடிய காலையில எசக்கி வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப பாண்டியம்மா வர்றாங்க. என்ன பெரியாத்தா சொல்லாம கொள்ளாம ஓடுன, இப்ப எதுக்காக திரும்ப வந்திருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. பாண்டியம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து எசக்கி போட்ட கோலத்தையும் அழிச்சு விட்டு ரூமுக்குள்ள படபடப்பா போறாங்க. இது எதுக்கு வந்துட்டு இவ்வளவு படபடப்பா போகுது அப்படின்னு வாசலையே நின்று ஒட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க எசக்கி. அப்பதான் பாண்டியம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த பரணி வேற கூட்டு சேர்ந்துட்டான்னு சொல்றீங்க, முதல்ல இந்த இடத்த விட்டு அந்த நகையை வேற ஒரு இடத்துக்கு நம்ம மாத்தி ஆகணும், அப்பதான் இந்த நகை எல்லாமே நமக்கு சொந்தமாகும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எசக்கிக்கு உடனே சந்தேகம் வந்துட்டு இங்க எல்லாமே தப்பா இருக்குது அப்படின்னு பரணிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. பரணி, இங்க உங்க அத்தை வேற வந்திருக்குது, அதான் அந்த பெரியாத்தா வேற வந்திருக்குது, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, வந்த உடனே படபடப்பா வீட்டுக்குள்ள போச்சு, ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க, இடத்த மாத்தி வைக்கணும் அப்படின்னு மட்டும்தான் என் காதுல நல்லா விழுந்துச்சு, என்னன்னு எனக்கு தெரியலடி, எதுக்கு நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி இதுக்கப்புறமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் தூங்கிட்டு இருக்கிறப்ப வைகுண்டம் பரணி இவங்க ரெண்டு பேருமே சண்முகத்தை போய் எழுப்புறாங்க. எதுக்காக தூங்க விடாம ராத்திரியில இருந்து என்னை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சண்முகம் கோவப்படுறாங்க. இங்க என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம உனக்கு என்னடா தூக்கம் கேக்குது? இங்க பாரு சண்முகம், நைட்டு தானே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த ரூம்ல நகை இருக்குது அப்படின்னு.
இப்போ அந்த விஷயம் தெரிஞ்சு போய் எங்கள் அத்தை பாண்டியம்மாவும் இங்கே வீட்டுக்கு வந்திருக்குது. கண்டிப்பாக அங்கே ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. அந்த நகை அங்கே இருந்தால் இனிமேல் பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த நகையை இடம் மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசாமல் நம்ம ஊரில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் அந்த நகை இத்தனை நாளே எங்கள் அப்பா தான் வச்சிருந்தாரு, அவர் தான் திருடி இருக்கிறாரு அப்படிங்கிற உண்மையை எல்லாரும் முன்னாடியுமே நிரூபிச்சிட்டோம்னா போதும், அத்தை நம்ம வீட்டுக்கு திரும்ப வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.